ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகின்றாய் நீ. அதை நீ மறந்து விடாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு, கலங்காதே. நேற்று நீ என்னிடம் மண்டியிட்டு வேண்டினாய் அல்லவா, உன் நெருங்கிய உறவாக இருப்பவர் ஒருவரின் உடல் நலம் தேர வேண்டும் என்று. எஞ்சி அவர் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருப்பதனை காண்பாய். அவர் விரைவில் நலம் பெற்று வருவார். நேற்று சில முக்கியமான பிரச்சனைகளை தெரிந்து கொண்டாய். அதை எப்படி கையாள வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் துணையாக நான் இருக்கின்றேன். என்னிடம் எது வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாயோ அது நிச்சயமாகவே உன்னிடம் வந்து சேர்ப்பேன். நீ கேட்டபடியே அவர்களுடைய உடல்நலம் நன்றாக மாறும். வாழ்க்கை சுலபம் என்பது எண்ணமாய் நிறைந்திருக்க விஷயங்களில் கடினமான சவால்கள் உள்ளே நிறைந்திருக்கக்கூடும். இதுவே கடினம் என்ற விஷயங்களுக்குள்ளே சுலபம் என உன்னையே உனக்கு உணர்த்தும் வண்ணமாய் ஒரு விஷயம் நிறைந்திருக்கக்கூடும். இதில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கின்றது. கஷ்டம் என நீ உணரும் விஷயத்தில் உன்னுடைய பங்களிப்பு, உழைப்பு என உன்னிடத்தில் உள்ள எல்லா வகை நேர்மறை விஷயங்களிலும் உன் புத்தியில் சங்கமித்து இருப்பாய். மனதை சஞ்சலம் படாமல் ஒரு நிலைப்பாட்டில் வைத்துக்கொள். அதனால் நீ செய்யும் விஷயங்களில் உன் கவனம் அதிகமாக இருந்தால் உனக்கு கடினம் என தோன்றிய நிகழ்வுகள் கூட சுலபமாக முடியும். இதுதான் வாழ்க்கை. நீ நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. நினைப்பதற்கும் நீ காரணமில்லை, நடப்பதற்கும் நீ காரணமில்லை. எல்லாம் ஏற்கனவே இதுதான் என்று நிர்ணயிக்கப்பட்டது. சில நிகழ்வுகளை கூறி புரிய வைக்கலாம், சில நிகழ்வுகளை உணர்த்திய பின் தான் புரிய வைக்க முடியும். அதனால் தான் அவ்வாறு செய்தேன். தவறுகள் நடப்பது இயற்கை. ஆனால் அந்த தவறை மீண்டும் செய்வதுதான் பெரிய தவறு. உன்னிடம் நான் 1000 முறை கூறியிருக்கலாம். ஆனால் உனக்கான நேரத்தில் சரி எது என முடிவெடுப்பது உன் தலையெழுத்தின் பங்கான உன்னுடைய விதிதான். அதனால் நீ பயப்படாமல் இரு. நான் இருக்கின்றேனே. என் மீது ஆணை வைத்து உன் சஞ்சலங்களை நீ என்னிடம் சமர்ப்பித்துவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். நீ நினைத்த ஒன்று நடக்கவில்லை என்றால் நீ நினைக்காத அளவுக்கு வாழ்வில் உனக்கான சந்தோஷம் வெற்றியாய் அமையப் போகிறது என்ற அருள். எனது அருள் உனக்கு பரிபூரணமாகவே இருக்கிறது. என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு இருக்கும். நீ அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் நீ முன்னேறு. அனைத்துக்கும் பதில் சொல்லும் உன் வெற்றியே. முன்னேறி செல்லும் போது காதுகளை நீ மூடிக்கொள். இல்லையென்றால் உன் காதில் விழும் வார்த்தைகளை நீயே வீழ்ந்து விடுவாய். அதனால் உன் காதுகளை மூடிக்கொள்வதுதான் உன்னுடைய வெற்றிக்கு சமர்ப்பணம் செய்யும் ஒரே பதில். நல்லது நடக்கும்.